சுஜாதா எழுதிய கிரைம் நாவல் அனிதாஇளம்மனைவி, அத்தியாயம் பதினான்கு மற்றும் இறுதி பகுதி. கணேஷ் நேராக அவரை பார்த்தான். என்னை கொல்வதால் என்ன லாபம் உங்களுக்கு என்றான். என்னை நீ பார்த்ததே தப்பு. என் மனதில் நான் பார்த்த செய்தி புரிவதற்கு முன்பே என்னை கொன்றுவிட. பேசாதே பகதூர், துப்பாக்கி அகப்பட்டதா? பதில் இல்லை. கணேஷ், அந்த கேலண்டர் அழகாக இருக்கிறது என்றான். சாவதற்கு முன் அவ்வளவு அலட்சியமாக இருப்பதாக காட்டிக்கொள்கிறாயா? கேலண்டர் அழகாக இருக்கிறதா என்பதை உன்னுள் ஈயம் பாய்ந்ததும் சொல். என்ன ஈயம்? ஆம். பகதூர், ஜி ஷாப் என்று ஜன்னலுக்கு வெளியே இருந்து பதில் வந்தது. கிடைத்ததா? புல் அதிகமாக வளர்ந்திருக்கிறது. ஷாப், அங்கே பாருங்கள். என்ன? ஜீப் வருகிறது. போலீஸ் ஜீப் போல தோன்றுகிறது. அவர் சட்டென்று ஜன்னலுக்கு போய் பார்த்தார். பகதூர், ஜல்தி, கேரேஜுக்கு போய் காரை கிளப்பு. கணேஷின் பக்கம் திரும்பினார். அவர் பார்வையில் இருந்த கொடூரம் கணேசை கலவரப்படுத்தியது. எலெக்ஷன் ஜீப்பாக இருக்கும் என்றான் கணேஷ். பாஸ்டர்ட், உன்னை உன்னை என்று அருகில் வந்தார். Easy sir, easy. என்னை கையால் கொள்வதற்கு சற்று நேரமாகும். கணேஷ் தன்னை பந்தாக சுருட்டி கொண்டான். வெளியே ரோலிங் ஷட்டர்கள் திறக்கும் சப்தம் கேட்டது. காரில் கதவை மூடும் சப்தம் கேட்டது. அவசர அவசரமாக உதறி செல்ஃப் எடுத்து சீறி கார் சப்தம் அருகில் வந்தது. ஷாப், வேகமாக வருகிறார்கள். அவர் அடித்த அடி கணேசின் தோளில் அரைகுறையாக விழுந்தது. ம், மெதுவாக, நிதானமாக அடியுங்கள், அவசரமில்லை. பூட்ஸ் காலால் உதைத்தார். அதை பிடித்து கொண்டான். காரின் ஹாரன் கேட்டது. ஷாப்! காலை உதறினார். மறுபடி ஜன்னல் வரை சென்று எட்டி பார்த்துவிட்டு, டேய், உன்னை நான் மறக்க மாட்டேன். உன்னை நான் கொல்லுகிற வரை மறக்கப் போவதில்லை என்றார். சார், என்ன அவசரம்? ஓடினார். ஒரு காலில் பூட்ஸ் இல்லாமல் ஓடினார். கணேசினால் பிரியத்தனத்துடன் தான் நகர முடிந்தது. நொண்டி வந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தான். மண் ரோடில் புழுதியை கிளப்பிக் கொண்டு ஒரு ஜீப் வந்து கொண்டிருக்க, ஒரு கருப்பு அம்பாசிடர் அதிவேகமாக வீட்டை விட்டு கிளம்பி சரியாக செப்பனிடப்படாத குறுக்கு பாதையில் அந்த ஜீப்பை எதிர்கொள்ள விருப்பமில்லாமல் ஒரு விரியும் கோணத்தில் விலகிச் சென்றது. ஜீப் நின்றது. யோசித்தது. துரத்துங்கள், துரத்துங்கள் அதை என்று கணேஷ் கத்தினான். ஆனால் அது கேட்டிருக்காது. அந்த கார் புழுதி படலத்தினூடே ஸ்டண்ட் படத்தில் போல் குதித்து குதித்து மெயின் ரோட்டை நோக்கி செல்ல தயங்கின ஜீப் கணேசை நோக்கி வந்தது. கணேஷ் ச என்று அலுத்துக் கொண்டான். மெயின் ரோட்டை அடைந்த அம்பாசிடர் வடக்கு புறமாக செல்வதை பார்த்தான். ஜீப் வீட்டு வாசலில் வந்து நின்றது. அதிலிருந்து மோனிகா குதித்து இறங்கினாள். சுற்றுமுற்றும் பார்த்தாள். இங்கே இருக்கிறேன் என்றான் கணேஷ். அவனை பார்த்து சிரித்தாள். இன்ஸ்பெக்டர் ராஜேஷும் இரண்டு மூன்று கான்ஸ்டபிள்களும் இறங்கினார்கள்.
சீக்கிரம் வாருங்கள் என்று கத்தினான் கணேஷ். மோனிகா உள்ளே வந்து, my God, என்ன ஆயிற்று கணேஷ், ஏன் இவ்வளவு ரத்தம் என்றாள். சண்டை. அவர்கள் என்னை அடித்துவிட்டு ஓடிவிட்டார்கள். ராஜேஷ், குவிக், அந்த அம்பாசிடரை தொடர வேண்டும். அதில் யார் இருக்கிறார்கள்? குற்றவாளி. யார்? சொல்கிறேன். மற்றொரு ஜீப் வந்து கொண்டிருக்கிறது என்றார் ராஜேஷ். நேரம் தாழ்த்தாதீர்கள், உடனே அதை தொடர வேண்டும். வடக்கு பக்கம் மெயின் ரோட்டில் சென்றது. ராஜேஷ் உடனே வெளியே ஓடினார். அனிதா எங்கே என்றாள் மோனிகா. அந்த அறைக்குள் தாளிட்டுக் கொண்டிருக்கிறாள். ஜீப் புறப்படும் சப்தம் கேட்டது. ராஜேஷ் உள்ளே வந்தார். நீங்கள் போகவில்லையா என்றான் கணேஷ். மற்றொரு ஜீப் வருகிறது. அதில் நாம் எல்லோரும் போகலாம். அதில் ரேடியோ இருக்கிறது. கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்லி செய்தி அனுப்பலாம். மீரட்டுக்கு செல்வோம், பிடித்து விடலாம். கார் நம்பர் என்ன? கணேஷ் கதவை தட்டினான். அனிதா, அனிதா. பதில் கேட்டதா என்ன? அனிதா, நான் தான் கணேஷ். அவர்கள் போய்விட்டார்கள். நான், இன்ஸ்பெக்டர் ராஜேஷ், மோனிகா மூன்று பேர் தான் இருக்கிறோம். கதவை திறவுங்கள். மெல்லியதாக குரல் கேட்டது. இன்ஸ்பெக்டர் எதற்கு? என்னை கைது செய்யவா? இல்லை என்றான் கணேஷ். என்ன இது, புரியவில்லையே என்றார் ராஜேஷ். போகும்போது சொல்கிறேன் சார். அனிதா, உங்களுக்கு ஒன்றும் நேராது. நான் உத்தரவாதம். நான் உங்கள் லாயர். கணேஷ், என்னை காப்பாற்றுவீர்களா? கடைசி வரையில் அனிதா. கதவு திறந்தது. அனிதா நின்றாள். பொறியை திறந்ததும் எலியின் கண்கள் போல் பயம். இல்லை முயல், இல்லை மான், இல்லை, யோசிக்க நேரமில்லை. அனிதா என்றாள் மோனிகா. மோனி, உனக்கு தெரியுமா? தெரியாது அனிதா. என்ன? நான் எல்லாவற்றையும் சொல்கிறேன். அனிதா, நீங்கள் சற்று நேரம் பேசாமல் இருங்கள். இன்ஸ்பெக்டர் ராஜேஷ், அனிதாவின் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் அப்புறம் எழுதி கொள்ளலாம் என்றான் கணேஷ். எனக்கு ஒன்றும் புரியவில்லை கணேஷ். சொல்கிறேன் இன்ஸ்பெக்டர். இப்போது மிக முக்கியம் அந்த காரை பிடிப்பது. பிடித்து விடலாம். மற்றொரு ஜீப் வெளியே வந்து ஹாரன் அடித்தது. Let us கோ என்று கத்தினான் கணேஷ். அனிதா, மோனிகா, நீங்களும் வர வேண்டும் என்று வெளியே ஓடினான். அவர்கள் அவனை தொடர்ந்தார்கள். Welcome to Meerut என்றது போர்டு. அங்கிருந்து சற்று தூரத்தில் குறுக்கே சாலையை தடுப்பதற்கு நீண்ட கருப்பு மஞ்சள் அடித்த அந்த கம்பம் ஏற்றம் போல ஒரு முனையில் பாறாங்கல் களத்தில் உயர்ந்து நின்று கொண்டிருந்தது. பக்கத்தில் ஒரு தற்காலிக கொட்டகையில் ஒரு மேஜை, ஒரு நாற்காலி, ஒரு பெஞ்ச், ஒரு சுராய், அதன் மேல் கவிழ்ந்த ஒரு கிளாஸ், இரண்டு சோம்பேறிகள். ஆக்ட்ராய் சுங்கவரி வசூலுக்காக ஓர் இடம் இருந்தது. சில லாரிகள் நின்று கொண்டிருந்தன. சில சர்தாஜிகள் எதிரே டீக்கடையில் பெரிய கிளாசுகளில் டீ உறிஞ்சிக் கொண்டிருந்தார்கள்.
நாற்காலியில் உட்கார்ந்திருந்த அவன் மறுபடி தப்பாக கூட்டிக் கொண்டிருந்தான். அப்போது ஒரு உள்ளூர் போலீஸ் ஜீப் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய இருவர் அவசரமாக சென்று அந்த கூட்டல் ஆசாமியுடன் பேச, அந்த சோம்பேறிகளில் ஒருவன் எழுந்து வந்து அந்த கம்பத்தை கீழே தாழ்த்தினான். மற்றொருவன் சற்று தூரம் சென்று சிவப்பு கொடியுடன் ஓர் எச்சரிக்கை பலகையை வைத்தான். கான்ஸ்டபிள் சிகரெட் பற்ற வைத்துக் கொண்டார். அம்பாசிடர் கருப்பு D S K one eight three six அல்லது ஒன் த்ரீ எயிட் சிக்ஸ். மற்றவர்களை விட்டுவிடலாம், அவ்வளவுதானே என்றார் மற்றவரிடம். மற்றவர் தலையசைத்து நெருப்பு கேட்டார். பகதூர் கண்ணாடியில் பார்த்தான். சார், ஜீப் தெரிகிறது. அவர்கள் பின்தொடர்ந்து வருகிறார்கள். அவர் திரும்பி பார்த்தார். ஸ்டெப்பானிட், மிதி. முள் நூறை எட்டியது. நான் போய் அந்த பக்கம் நிற்கிறேன் என்றார் கான்ஸ்டபிள். டேய், கம்பை இன்னும் தாழ்த்தி பிடி. கட்டிவிடவா ஷாப்? கட்டாதே, பிடித்துக் கொண்டிரு. பஸ், லாரி எல்லாம் விட்டுவிடு. கார் வந்தால் தலைத்துக்கொள். நூறுக்கும் நூத்தி பத்துக்கும் இடையில் முள் நடனமாடியது. தும் ஹஷிமே ஜவா பார்த்தாயா என்றார் கான்ஸ்டபிள். இல்லை. ஹேமமாலினி, தர்மேந்தர், அச்சா பிக்சர் சார். இடியட், மிதி. ஷாப், ஆக்சிலேட்டர் கீழே படுகிறது. Welcome to Meerut என்றது போர்டு. அங்கிருந்து சற்று தூரத்தில் குறுக்கே சாலையை தடுப்பதற்காக look up Bahadur. Too late. அந்த குறுக்கு கம்பம் விண்ட்ஷீல்டின் கண்ணாடியின் குறுக்கே நொறுங்க சிலந்தி வலை போல் உடனே அதில் விரிசல்கள் தோன்ற நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் பகதூர் நிலையிழந்தான். அந்த அம்பாசிடர் மிக அழகாக சாலையை விட்டு விலகி இரண்டு சக்கரங்களில் பாதி தூக்கி கொண்டு இரண்டு அல்லது மூன்று செகண்ட் சென்று அந்த மரத்தில் பட்டு திடீரென்று அதன் உருக்கு அந்தரங்கங்கள் அனைத்தும் தெரிய கவிழ்ந்து பின் வெகு வேகமாக சுழல அதன் ஹாரன் தொடர்ந்து ஒலிக்க ஆரம்பித்தது. சர்தார்ஜிகள், இரண்டு சோம்பேறிகள், இரண்டு கான்ஸ்டபிள்கள் அந்த காரை நோக்கி ஓடினார்கள். என்னாயிற்று என்றார் ராஜேஷ். சார், டெல்லியிலிருந்து மெசேஜ் வந்தது. கருப்பு அம்பாசிடர் காரை நிறுத்தும்படி. ரோட் பிளாக் செய்திருக்கிறோம். கண்மூடித்தனமாக வந்தது அந்த கார். அதில் இருந்தவர்கள் என்ன ஆனார்கள் என்றான் கணேஷ். அந்த டிரைவர் உயிருடன் மயக்கத்தில் இருக்கிறான். முன் சீட்டில் இருந்த மற்ற ஆசாமி போய்விட்டார். சான்ஸே இல்லை. மோனிகா என்று கூப்பிட்டான் கணேஷ். மோனிகா ஜீப்பிலிருந்து இறங்கி வந்தாள். அனிதா, நீங்கள் இங்கேயே இருங்கள். ராஜேஷ், நீங்கள் வாருங்கள். கணேஷ் சொன்னான். மோனிகா, நீ பார்க்கப் போவது உனக்கு மிகவும் அதிர்ச்சியை தரும். உனக்கு இந்த காட்சியை காட்ட அழைத்துச் செல்வது பற்றி நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். ஆனால் நீ வந்து பார்க்க வேண்டியது அவசியம். என்னை மன்னித்துக்கொள் மோனிகா, நீ பார்த்தாக வேண்டும். ராஜேஷ், வாருங்கள்.
அனிதா தலையை குனிந்து கொண்டு ஜீப்பில் உட்கார்ந்திருக்க அவர்கள் மூவரும் அந்த கவிழ்ந்த காரை நோக்கி சென்றார்கள். தூரத்தில் ஆம்புலன்ஸ் நின்று கொண்டிருந்தது. அதிலிருந்த ஸ்ட்ரெச்சர் கீழே காரின் அருகில் வைக்கப்பட்டிருந்தது. இரண்டு வெள்ளை உடை அணிந்த சிப்பந்திகள் அந்த உடலை அதன் மேல் மெதுவாக வைத்தார்கள். மோனிகா, அங்கே போய் பார். மோனிகா அருகே சென்று பார்த்தாள். அவளது கிரீச்சிட்ட அலறலில் அந்த மரத்தில் இருந்த பறவைகள் படபடவென்று சிறகடித்து பறந்தன. அப்பா, டேடி கூவிக்கொண்டே இருந்தாள் மோனிகா. இது எப்படி சாத்தியம்? கணேஷ், my God, என்னால் நம்பவே முடியவில்லை என்றார் ராஜேஷ். ஜீப்பில் அவர்கள் திரும்பிக் கொண்டிருந்தார்கள். மோனிகா உடை களைந்து தலை களைந்து வெற்று பார்வை பார்த்து கொண்டிருந்தாள். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை விசித்துக் கொண்டிருந்தாள். எனக்கு ஆஸ்பிரின் வேண்டும் என்றாள் அனிதா. கடை வந்ததும் நிறுத்தச் சொல்கிறேன். ராஜேஷ், என்ன சொன்னீர்கள்? It's unbelievable. Anitha, சொல்லுங்கள். கணேஷ், எனக்கு சிறைவாசம் கிடைக்குமா? எதற்கு? பொய் சொன்னதற்கு. உங்களை பொய் சொல்ல வைத்த சூழ்நிலையை இன்ஸ்பெக்டருக்கு சொல்லுங்களேன். இன்ஸ்பெக்டர், இப்போது குறித்து கொள்ள வேண்டாம். கொஞ்சம் கவனிக்கிறீர்களா? அனிதா, உங்கள் கணவர் பொறாமைக்காரர் அல்லவா? ஆம். அவர் உங்களை முழுவதும் தனக்கே சொந்த உரிமையாக்கிக் கொண்டது உண்மைதானே? ஆம், முழுவதும் அடிமையாக. அதனால் உங்களுக்கு அவர் மேல் அளவுக்கு மீறிய வெறுப்பு ஏற்பட்டது இல்லையா? உண்மைதான். அவருக்கு உங்கள் மேல் காமம், பொறாமை, மிக காமம், மிக பொறாமை. கோவிந்த் எப்படிப்பட்டவன் அனிதா? மௌனமானவன், அடக்கமானவன், ஆழமானவன். எனக்கு படுக்கை தட்டி போடுவான், செருப்புகளை எடுத்து வைப்பான், என் பாதங்களையே பார்த்து கொண்டிருப்பான். ஆனால் ஆனால் ஒரு தடவை என்னை அவன் என் அறையில். அதை உங்கள் கணவரிடம் சொன்னீர்களா? இல்லை, அவரே பார்த்து விட்டார். என்ன செய்தார்? ஒரு சவுக்கை உபயோகப்படுத்தினார். நிறைய அடித்தார். அவன் மயங்கி விழுந்ததால் அவனுக்கு தண்ணீர் கொடுத்து தெளிய வைத்து மறுபடி அடித்தார் என் கண் முன்னால். எனக்கும் அது எச்சரிக்கையாம். கோவிந்த் என்ன ஆனான்? இறந்து போனான். உங்கள் கணவர் என்ன செய்தார்? கலவரப்பட்டார். அவர் அதை எதிர்பார்க்கவில்லை. உடனே பாஸ்கரை கூப்பிட்டார். அவன் என்ன செய்தான்? யோசித்தான். அவரிடம் பேசினான். அவருடைய ஷர்ட்டை கேட்டான், ஷூவை கேட்டான், பர்ஸை கேட்டான், அடையாள கார்டு கேட்டான், சின்ன காரின் சாவியை கேட்டான். கோவிந்தை தரதரவென்று தரையோடு இழுத்துக்கொண்டு சென்றான். உங்கள் கணவர் அப்புறம் உங்களிடம் என்ன சொன்னார்? கோவிந்தின் உடல் ரிட்ஜ் ரோடு அருகில் கண்டுபிடிக்கப்படும். போலீஸ் உன்னை கூப்பிடுவார்கள். உடலை அடையாளம் காட்டச் சொல்வார்கள். அது என் உடல்தான் என்று நீ அடையாளம் காட்ட வேண்டும் என்றார். இறந்தது சர்மா, காணாமல் போனது கோவிந்த் என்று போலீசில் நினைக்க வேண்டுமாம்.
நீங்கள் ஏன் அதற்கு சம்மதித்தீர்கள்? வேண்டுமென்றுதான். என்னை வருஷ கணக்கில் ஆண்டார். அவரை நான் ஆள்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. எத்தனை நாள் என்னை பூட்டி வைத்திருக்கிறார். அவரை நான் ஆள சூரிய வெளிச்சம் தெரியாமல் தலைமறைவாக அடைத்து வைக்க, அவர் உயிர் என் உதடுகளில் ஊசலாட சந்தர்ப்பம் கிடைத்ததே. பாஸ்கர் எப்படிப்பட்டவன்? சந்தர்ப்பவாதி. கோவிந்தின் உடலை நான் என் கணவர் என்று அடையாளம் காட்டிய உடனே மற்ற எல்லா விஷயங்களையும் அவன்தான் பார்த்து கொண்டான். போஸ்ட்மார்ட்டம் ஆன உடனேயே அவசர அவசரமாக எரித்துவிட ஏற்பாடுகள் செய்தான். மோனிகாவுக்கு அவர் தந்தை இறந்த செய்தி தாமதமாக அனுப்பப்பட்டதல்லவா? ஆம். போலீசில் கோவிந்தின் போட்டோ வேண்டுமென்று கேட்டபோது இல்லை என்று சொன்னீர்கள் அல்லவா? ஆம். அதற்கெல்லாம் காரணம் இறந்தவர் சர்மா அல்ல என்பதை யாரும் கண்டுபிடித்து சொல்லிவிடக்கூடாது என்பதுதானே? ஆம். சர்மா எங்கிருந்தார்? அவசர அவசரமாக ஷாத்ராவில் வாங்கப்பட்ட ஒரு தனி வீட்டில் போய் தலைமறைந்தார். பிறகு ஷாத்ரா வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லையா? ஒரு தடவை வெளியே வந்தார். எதற்கு? பாஸ்கரை கொல்வதற்கு என்றாள் அனிதா. ஜீப்புக்குள் நிசப்தம் ஆண்டது. பாஸ்கர் துணிச்சல் அடைந்து விட்டான். சர்மாவின் உயிர் அவன் கையில் இருந்ததால் துணிச்சல். அவரை பிளாக்மெயில் செய்தான். நிறைய பணம் கேட்டான். என்னிடமும் சற்று தைரியம் அடைந்தான். வாலாட்டினான். சொன்னேனே, பாஸ்கரை கொன்றது சர்மாதான். பாஸ்கருக்கு ஒன்று தெரியவில்லை. அவன் விரித்த வலை அவனையே வீழ்த்தும் என்று சுட்டு தீர்த்து விட்டார். பின் அன்றிரவுதான் உங்கள் டெலிபோன் வந்தது. நான் தப்பிக்க நினைப்பதற்குள் அவர் வீட்டுக்கே வந்துவிட்டார். என்னை துப்பாக்கி முனையில் சாத்ரா வீட்டுக்கு இழுத்து கொண்டு போனார். அங்கே தன்னுடன் வைத்துக் கொண்டார். மூன்று நாட்கள் கணேஷ், மூன்று நாட்கள் நான் அனுபவித்த வேதனை. ஷர்மா ஷர்மா இந்த கார் விபத்தில் இத்தனை சீக்கிரம் இறந்திருக்க கூடாது. மோனிகா, நான் அழகாக இருந்தது போதும். செல்வத்தில் இருந்ததும் போதும். அது தந்த அற்ப சுகங்கள் போதும். இப்படி துப்பாக்கி முனைகளில் உடை உரியப்பட்டது போதும். மோனிகா, நீயே உன் அப்பாவின் சொத்துடன் அந்த ராட்சதன் கட்டின தங்க மாளிகையில் வாழ்ந்து கொள். எனக்கு ஒரு பைசா வேண்டாம். எனக்கு ஒருவரும் இல்லை. எனக்கு ஒருவருமே இல்லை. அனிதா, நான் இருக்கிறேன் என்றான் கணேஷ். கணேஷ் என்றாள் மோனிகா. முடிக்கும் முன். அவன் பெயர் ஆனந்த். அவள் பெயர் ராதிகா. அவன் அவளை அழைத்துச் செல்கிறான். சிமெண்ட் காங்கிரீட்டினால் கட்டப்பட்ட ஓவர் சைஸ் சுவர். அதன் பின் தேங்கிய தண்ணீர். ஒரு செயற்கை நீரோடை. ஆனந்த், நாம் ஏன் பயப்பட்டு பயப்பட்டு இனிமேல் தனி இடத்தை நாட வேண்டும்? நமக்குத்தான் கல்யாணமாகிவிட்டதே. பேபி, உனக்கு தெரியாது, இதில் ஒரு த்ரில் இருக்கிறது என்றான் ஆனந்த். அனிதாஇளம்மனைவிநாவல் முற்றும். நன்றி.